இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குலம் சாதி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். புரிஞ்சுச்சிங்களா? இது வந்து நல்லா சொல்கிறத வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த குழப்பங்கள் வந்து இருக்காது, இந்த ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் வந்து இருக்காது, அதெல்லாம் வந்து மறைஞ்சு போயிடும். முதல்ல இறைவன் நீக்கமற நிறைந்திருப்பான். சக்தி அப்படின்னா பூரணம், அவன் இங்கேயும் நிறைந்திருக்கான். முதல்ல இந்த குலம் அப்படிங்கிறத பார்ப்போம். நாறுகின்ற தூய்மையல்லோ நற்குலங்கள் ஆவன அப்படிங்கிறார். அப்போ இது தாய்மை இலக்கணம். குலங்கள் வந்து யாரால் வகுக்கப்பட்டது அப்படின்னு அதான் 84 லட்சம் யோனி அப்படிங்கிறது. ஒன்று தந்தை இலக்கணத்தில் தான் சாதி அப்படிங்கிறது வந்து வருது. நல்லா தெரிஞ்சுக்கணும். நாறுகின்ற தூய்மையெல்லாம் நற்குலங்கள் ஆவன அட சீறுகின்ற மூடனே அத்தூய்மைன்ற கோலமே, அதான் உருவம் பெற்று நிற்கிறது. இன்னொரு ஒரு விஷயங்களுக்கு அப்படியே போவோம். தந்தை தாய் பிள்ளை என்றும் தலைப்பதற்கு சாதி என்றும் விந்துவென்றும், சாதி என்றும் விந்துவென்றும், இது தந்தை இலக்கணம். தேகம் வந்து அப்படிதான் கட்டமைப்பு. தந்தை தாய் பிள்ளை என்றும் தலைப்பதற்கு சாதி என்றும் விந்துவென்றும். ஒன்று தாய்மை இலக்கணம் சக்தி குலமகள் அப்படிம்பாங்க. இன்னொன்று தந்தை இலக்கணம் சிவ சிவ நாத விந்து அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை தலைவன் தலைவியை அடிப்படையாக வச்சிருக்கோம். இவங்க ஒரு சாதிக்கு உரித்தானவர்கள் கிடையாது, எல்லாத்துக்குமே பொதுவானவர்கள். புரிஞ்சுச்சிங்களா? இவங்களை எந்த சாதியிலையும் போய் அடக்க முடியாது, இது பண்ணிக்க முடியாது. இப்போ குலம் அப்படின்னா இந்த குலத்தை வந்து வகுத்த வந்து தாய் மேவலாக இருக்கும். அதேமாரி இந்த சாதி, இந்த தொழில் முறைகள் இதெல்லாம் வந்து ஆண்மை இலக்கணத்தில் வந்துருக்கும். இதுதான் தமிழர்களுடைய பண்பாடு நெறி. இப்போ இது எல்லாமே வந்து அவங்களால உருவாக்கப்பட்டது, உங்களாலேயோ என்னாலேயோ இல்லை யாராலேயோ உருவாக்க முடியல, உருவாக்கப்பட்டதும் கிடையாது. இதெல்லாம் அந்த இயற்கை தலைவன் தலைவியால் பல நூல்கள் வந்து கட்டி போடப்பட்டது. உழைப்பதற்கு நூல் பலவும் சொல்லாவிட்டால் பூரணத்தை அறியாமல் இருப்பார் என்றும், தலைப்பதற்கு சாதி என்றும் விந்து என்றும், தந்தை தாய் பிள்ளை என்றும் பாரி என்றும், உழைப்பதற்கு சொன்னதல்லால் கதிவேறில்லை உத்தமனை அறிந்தோர்கள் பாடினாரே. அகத்தியர் வரிபாடல் தெளிவாக இருக்கு. இன்றைக்கும் வந்து இந்த தெலுங்கு பயில வந்து சாதி அழிக்கணும், சாதி அழிக்கணும், சாதி அழிக்கணும்னு சத்யராஜ் பயிலாம் ரொம்ப கூச்சிக்கிட்டு இருப்பான். யார்? நடிகர்கள். இது உளவியல் ரீதியாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சைவ சித்தாந்த கோட்பாட்டை எடுத்து திரைத்துறையில் வந்து இது தீயது தீயதுன்னு சொல்லி சொல்லி மனிதன் மனதில் வந்து உளவியல் ரீதியாக தப்பான கருத்தை வந்து விதைச்சுட்டாங்க. சாதிங்கிறது வந்து தப்பானது தப்பானதுன்னு சொல்லி சொல்லி சொல்லியே என்ன பண்ணிட்டாங்க, இந்த சினிமா துறையில் வந்து தப்பானதாக ஒன்று சித்தரித்து விட்டாங்க.
இதில் வந்து ஏற்றத்தாழ்வு எப்படி உருவாகுதுன்னு பார்ப்போம். இப்போ இறைவன்னா நீக்கமற நிறைந்திருப்பவன் அப்படிங்கிறது. அதேமாரி பல குடிகள் திணைக்குடிகள் வந்து வகுத்திருப்பாங்க. அதேமாரி பிராமண குடின்னு ஒரு குடி, அவ்வளோதான். பிராமண குடிங்கிறது இந்த உலகத்தில் பல குடிகள் இருக்குது, அதில் பிராமண குடின்ட்டு ஒன்று. இவங்களால தான் அங்கே பிரச்சனையே வருது. இவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னை உயர் சாதின்ட்டு சொல்லி அந்த கோட்பாட்டை எடுத்து தனக்கு தகுந்த மாதிரி திரிச்சு விட்டாங்க. இந்த தலைவன் தலைவி ருத்ரவேதம் மாதன வங்கி அப்படின்ட்டு அதில் அவர் பாடுவார், உதிரம்தான் மறைகளட்டும் என்னும் என் சிரசின் மேல் கதிரதான காயத்தில் கலந்தான் தான் தலைவன் தலைவி வச்சுட்டு அந்த விஷயங்கள் பாடு. நாறுகின்ற தூய்மை எல்லாம் நற்குலங்களானால் அது சீறுகின்ற மூடனே தூய்மை என்ற படமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆழமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மை. இதில் வந்து இவங்க தான் ஏற்றத்தாழ்வை உருவாக்குறாங்க. இந்த உயர் சாதி அது தாழ் சாதி இங்கிட்ட ஒன்று சொல்லி விடுறது, அங்கிட்டு போய் ஒன்று சொல்லி விட்டு போயிடுறது. அப்போ மக்களுக்கு இடையே அந்த பிரச்சனைகள் சண்டைகள் வந்து வந்துருக்கு. இது வந்து உண்மையான பிராமணன் வந்து செய்கிறது கிடையாது. பிராமணனுங்கிறது வந்து வேறு, அது பிரம்ம வித்தையெல்லாம் அறியணும், அது வேறு. அதுமாதிரி அடி முடியும் காணாமலாம் தெரிஞ்சுக்கிற கதையெல்லாம் இருக்குது. யார் தலைவன் தலைவன் அப்படின்ட்டு சொல்லிட்டு. அதுதான் மிண்டனாய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்தது. தந்தை அப்படின்னா லிங்க தத்துவம், அதே இயற்கையோட தத்துவ. அது அகத்தியர் பெருமான் தான் கொண்டு வந்து நிறுவுறார். அவர் நிறுவும் போது அவரை நிறுவ விடலை. யாரு? பிராமண பருவம். அவங்க அது மூலம் ஏகமாதா பகுபிதான் தான் கதை எழுதி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி மற்றதெல்லாம் எடுத்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி திரிச்சு திரிச்சு எழுதிக்கிட்டு நாங்கள் தான் உயர்ந்த குடி உயர்ந்த குடி அப்படின்னா இப்படிலாம் எங்கேயுமே கிடையாது. இதெல்லாம் உங்களுடைய அறியாமையில் நீங்களே வந்து விதைச்சிக்கிட்டது. அவர் தெளிவாக தான் வகுத்திருக்கார். தந்தை தாய் பிள்ளை என்றும் தலைப்பதற்கு சாதி என்றும் இந்த என்றும் உழைப்பதற்கு சொன்னதெல்லாம் கதியேறிட்டு உத்தமனை அறிந்தவர்கள் பாடினார். இப்படி சொல்லாவிட்டால் வரிபாடல் அறியார்கள் உலக மூடர். தெளிவு.